அன்னை மீனாட்சியை வணங்கிய அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்மளுடைய அனுபவங்களில் இந்த சுபகாரிய தடை இப்போ நிறையாவே நடக்குது. நிறையாவே நமக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நிறையா நேரடியாக கேட்குறாங்க. திருமணங்கள் நடக்க மாட்டேங்குது, இந்த பல விஷயங்களை கேட்குறாங்க. ஒரு சொத்து பத்து வாங்க முடியல, வாழ்க்கையில் ஒரு வீடு கூட சொந்தமாக வைக்க முடியல, இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னு பல பேர் நம்மகிட்ட சொல்லி வரும் பொழுது, சில பேர் இது ஒரு வீடு தாங்க ரொம்ப நாள் கழித்து வாங்க போகிறோம் வாழ்க்கையில், இதை கொஞ்சம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு பிளான்களை அனுப்பி கேட்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த சுபகாரியங்கள்லாம் ஏன் தடையாகுது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது நம்மளுடைய மனை அமைப்பு தான் முக்கிய காரணம். அந்த வகையில் ஒரு மதுரையில் ஜாங்கிட் நகர்ன்ற ஊருக்கு போயிருந்தோம். அந்த பகுதியில் போய் ஒரு வீடை போய் பார்த்தோம்ங்க. பார்த்துட்டு ஒரு மூணு வருஷமாக பூட்டி இருந்த ஒரு கேட், அந்த கேட்டை உடனே திறந்து வைக்க சொன்னால் கேட்டை திறக்கவே ரெண்டு நாள் ஆச்சு. எவ்வளோ நாள் பூட்டி வச்சுருப்பாங்கன்னு பாருங்க. மகாலட்சுமி வர்ற பாதையை இறுக்கி அடைச்சி வச்சுருக்காங்க. அப்புறம் எங்கிட்ட சுபகாரியம் நடக்கும்? திறந்து வச்சாங்க. சில விஷயங்களை சொன்னால் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணாங்க. இருபத்தி எட்டாவது நாள்லேயே திருமணம் நிச்சயமாயிடுச்சு மீனாட்சி அருளால். பார்த்தீங்களா வாஸ்துக்கு எவ்வளோ சிறப்பு இருக்குன்றது. ஆகையினால சின்ன விஷயங்கள் நம்மளுடைய மகாலட்சுமி வரக்கூடிய பாதை எது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். வீட்டுக்குள்ளே ரெண்டு சக்திகள் வரும், அதில் எந்த நல்ல சக்தியில் வரக்கூடிய நம்ம குலதெய்வம் எந்த வா வாசல் வழியாக நம்ம வீட்டிற்குள் வரும் என்றெல்லாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நம்ம சில பேருக்கு நல்லாவே படங்கள் போட்டு நல்லாவே நம்மளுடைய எடுத்து விளக்கிட்டு வந்திருக்கிறோம். அதனால் எப்பயுமே உங்கள் ஈசானிய பகுதியில் தான் பாதை வைக்கணும் என்ட்ரன்ஸ். அதுக்கு நேர் நேருக்காக வச்சோம்னாக்கா ப்ளஸ் ஆச்சு அந்த மாதிரி. ஆக இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவோ பார்ப்பீங்க, யூடியூப்பு, அது சினிமா, அரசியல் கூட்டங்கள் எல்லாமே கலந்துக்கிருவீங்க. என்னையை பொறுத்தளவில் எவ்வளோ கோயில் விழாக்கள் எல்லாமே கலந்துக்கிறீங்க. கட்டாயம் நம்ம விஷயங்களில் கடைப்பிடிக்கிறீங்க. ஆனால் இந்த வாஸ்து முறைப்படி எவரொரு கடைப்பிடிச்சு இதில் பயன் இதை ப பார்த்து இதை உணர்ந்து கொண்டவர்கள் எந்த கஷ்டமும் பட மாட்டார்கள் என்பது என்னுடைய அனுபவபூர்வமான கருத்து என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆகையினால இந்த வீடியோ பதிவெல்லாம் நீங்கள் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் உறவுகளுக்கு, உங்கள் நண்பர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு புண்ணிய காரியம். இது தெய்வீகமான விஷயங்களை உள்ளடக்கிய உயர்ந்த உண்மை கருத்துக்களை இவை எல்லாமே புரிஞ்சு கொள்ளணும். இது தெய்வ ரகசியம்னே நான் சொல்லுவேன். சில இடங்கள்ல இயற்கை ரகசியம், இறைவனின் ரகசியம், சித்தர் ரகசியம்னு எழுதியே கொடுத்துட்டு வரேன் நான் சில இடங்கள். அதனால பத்திரம் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் நான். அதனால நீங்களும் பார்த்துக்குங்க, உறவுகளை அனுப்புங்க. இந்த மாதிரி நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுவது உங்களுடைய பிள்ளை குட்டி பேரம்பேத்திகளுக்கு புண்ணியமாக போய் சேரும். அதே போல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இதை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்கள் காலத்தில் உங்களுக்கு நன்மை தரும். ஆகையினால தயவு செய்து இதை விடாமல் பார்த்து உங்கள் ஈசானியத்தை சுத்தமாக வைத்து உங்கள் குலதெய்வத்தை வணங்கி வந்து இதை விடாமல் பார்த்து வாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, கஷ்டமில்லாமல் வாழ பழகிக்கொள்ளுங்கள் என்று விரும்பி கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.